உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
மிகப்பெரிய காரியங்களை வாழ்க்கையில் நாம் கட்டாயம் செய்ய வேண்டும். எப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்தால் அனைவரும் நம்மை வியப்புடன் பார்ப்பார்கள் அப்படின்றத மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு அந்த கற்பனைகளை செயல் வடிவத்திற்கு கொண்டு வரக்கூடிய முயற்சியில் தீவிரமாக இறங்க வேண்டும். இதுதான் வெற்றிக்கு பின்னால் இருக்கக்கூடிய சூத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஓஷோ சொல்றாரு.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் திரு சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் திரு ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
எப்போது உங்களுடைய பொட்டன்ஷியல் என்ன என்பதை கண்டுபிடிப்பது. அப்போ உங்களுடைய இயல்புத்தன்மை அப்படின்னா இயல்புத்தன்மையை நீங்கள் பயன்படுத்துகிறதே கிடையாதா? வாழ்க்கை ஃபுல்லாகவே அப்படியே பிறந்து வளர்ந்து தூங்கி சாப்பிட்டு செத்து போகிறது, இதுதான் வாழ்க்கையா?
வரும் வெள்ளிக்கிழமை மதியம் பனிரெண்டு முப்பது மணிக்கு ஓஷோ உலகம் காணத் தவறாதீர்கள்.